மக்களவை தேர்தல் முடிஞ்சது இல்லைங்களா?
ஆமாம்.
திமுக, அதிமுக, நாம் தமிழர், bjp 4 கட்சிகள் போட்டிட்டாங்க. தமிழ்நாட்டில் எந்த கட்சி அதிக இடங்களை கைப்பற்ற போகுது?
அதிக இடங்கள் கைப்பற்றுறதுன்னா ரெண்டு கட்சிக்கு வரும். ஒன்று ரெட்டலை, இன்னொன்று தாமரை. ஏன்னா மேக்சிமம் இப்போ அதிகமாக அதுதான் மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் கேள்விப்பட்டேன், மேக்சிமம் ரெட்டலை, தாமரை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரை வெறுக்க வெறுக்க அவனோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அது நம்ம இப்போ சொல்லலை, முன்னோர்களே சொல்லியிருக்காங்க, ரெக்கார்ட்லேயும் எழுதி வச்சுருக்காங்க. அது ஒரு டைலாக்காகவும் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. யார் ஒருவரை வெறுக்க வெறுக்க அவனோட வளர்ச்சி அதிகமாகும். நம்ம அவனை கண்டுக்காம விட்டு இருந்தால் இன்னைக்கு தாமரை வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. தமிழ்நாட்டில் உன்னோட தடம் இருக்காதுன்னாங்க, அவனோட தடத்தை பதிக்கிறான். அரசியல் இவங்க எதுவுமே பண்ணாமல் இருக்காங்களே, அதான் இப்போ பிரச்சனையே. அதனால தான் அவங்களோட வளர்ச்சி அதிகமாக இருக்குது. ஆளுகின்ற அரசு ஒழுங்காக செயல்பட்டால் எந்த பிரச்சனையும் இருக்காது, யாரும் உள்ளே வர முடியாது. ஒழுங்காக இல்லாதனால நீங்கள் விஜய் வரன்றாரு, நானும் நல்லது மக்களுக்கு செய்ய போகிறேன்றாரு.
திமுக தான் வரும். திமுக தான் வரணும். திமுக பிடிக்கும்.
எப்படி செஞ்சிட்டு இருக்காங்க செயல்பாடுகள்?
அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க. நாய்ங்களெல்லாம் எந்த காலத்துலையும் எந்த அரசியல்வாதியும் எந்த ராஜாக்களும் வந்து நாய்ங்களுக்கு மிருகங்களுக்கெல்லாம் அன்பு செலுத்துனது கிடையாது. ஆனால் இவர் ஆட்சியில் நாய்ங்களுக்கு அன்பு செலுத்தி ஆப்ரேஷன் பண்ணி குடும்ப கட்டுப்பாடு பண்ணி அதே இடத்துல கொண்டு வந்து அதுங்களும் உயிர் வாழணும்னு சொன்னாங்க. மற்ற எல்லா அரசியல்லையும் நாய்ங்களுக்கு பெரிய புதகுழி தோண்டி உயிரோட போட்டு கரண்ட் வச்சு கொன்று சாகடிச்சிருவாங்க. நாய்ங்க வரைக்கும் மனுஷங்க வரைக்கும் நல்ல அன்பு செலுத்துறது நம்ம திமுக கட்சி மட்டும்தான். 32 தொகுதியில் கண்டிப்பாக வர முடியும்.
விலைவாசி பஸ் பாரு இதுமாரி இருந்தால் எந்த சொல்ல சொல்லு. எது எது எடைய எடை எடை காலமாகி போச்சு. அள்ளி போகிற தர்மமாக இருக்குது. தர்மம் இருக்குது தான், இல்லைன்னு சொல்ல. தர்மம் இருக்குது தான் சார். இது வந்து நம்ம மக்கள் வெறுத்து போய் யாரும் வெளியே வந்து ஓட்டு போடல.
எனக்கு பார்த்தீங்கன்னா seeman வருவார்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
seeman எதனால seeman?
ஆமா, அது ஒரு நம்பிக்கை தான்.
இல்லை, உங்களுக்கு seeman வந்து
இல்லை, போன வாட்டியே ஓரளவுக்கு அவர் வந்திருக்கணும். கொஞ்சம் நிறைய இதில் இதுவாயிடுச்சு. இந்த வாட்டி மேபி வரலாம். ஆனால் நிறைய பேர் சொல்றது bjpன்றாங்க. seeman வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
யாரோட ஆதரவுனா
எனக்கு வந்து நாம் தமிழர் தான்.
அவரோட செயல்பாடெல்லாம்
நல்லா இருக்கு. அவர் வந்தா கண்டிப்பா நிறைய விஷயம் நடக்கும். அது ஒரு நம்பிக்கை இருக்கு. நல்லா பண்ணுவார் வந்தார்னா.
ஏன்னா மற்றவங்களாம் கூட கூட்டணி வச்சிருக்காங்க, அவர் தனித்து போட்டியிடுறாரு.
ஆமாங்க, நல்லா பண்ணுவார். அது ஒரு நம்பிக்கை இருக்கு எனக்கு.
ஒரு 40 தொகுதியில் எத்தனை வரும்னு உங்களோட கணக்கு?
அது சொல்ல முடியாது, தெரியல எனக்கு. ஆனா அவர் வரலாறு வந்தா நல்லா இருக்கும், அவ்வளவுதான்.
சரி, என்ன செய்வார்னு நினைக்கிறீங்க? எஸ்,
கண்டிப்பா நிறைய விஷயம் நடக்கும், நடக்கும், கண்டிப்பா நடக்கும். அது அவர் வந்த பிறகுதான் தெரியும்.
மாற்றம் வரும்.
இப்போ என் பிள்ளைங்க இவ்வளோ நாள் திமுகவுக்கு தான் போட்டுட்டு இருந்தானுங்க. இப்போ வந்து ஆனால் எல்லாமே இவருக்கு தான் போடணும், அப்படி seeman க்கு போடணும் போடணும்னு சொல்லிட்டு அவருக்கு தான் போடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
seeman.
ஏன்னா புதுசாக அவர் வந்து இதாக செய்வார் போல இருக்குது, பேச்செல்லாம் நல்லா பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுங்க வீட்டில். அதே மாதிரி அதுக்கே தான் எல்லாமே போட்டாச்சு. இந்த பழக்க வழக்கம் எதுவுமே இல்லைப்பா, அதனால எனக்கு அதை பற்றி தெரியாதுயா. என் பிள்ளைங்க படிச்சவனுங்க, அவனுங்களுக்கு தெரியுது, அதனால அவனுங்க சொன்னால் அதே மாதிரி செஞ்சோம்.
நீங்க யார்? நீங்க யார்?
அது அவருக்கு தான். அதுதான் என் பிள்ளைங்க சொன்னானுங்க, அவருக்கே போடுமா, ஏன்னா புதுசாக ஒருத்தவங்க வந்தால் எப்படி செய்கிறாங்கங்கிறதையும் பார்த்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொன்னானுங்க.
நீங்க அவர் பேசுனதெல்லாம் டிவியில நிறைய பார்த்துருப்பீங்க.
கேட்கும் கேட்கும், ரொம்ப இதாக பேசுவார்ப்பா. அதாவது அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ரொம்ப அது அது எனக்கு சொல்ல தெரிலையா. அது ஏன்பா
ஒரு வேளை அவர் வந்துட்டாருன்னா?
வந்துட்டாருன்னா என் மகன்கள்ட்ட நான் அதான் சொன்னேன், அவர்கிட்ட கொண்டு போய் முத காட்டுங்கடா என்னைய, நான் இந்த திருப்பு உங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கோம், உங்களை வச்சு கொண்டாந்து வச்சுருக்குறோம், நீங்கள் நல்லதை செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லணுங்க. இல்லை அவர் பேசுகிறத வச்சு பார்த்தாக்க காரஞ்சாரமாக பேசுகிறாருப்பா, செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவர் விவசாயத்தில் பிறந்ததுனால அந்த ஒரு இதெல்லாம் கஷ்ட நஷ்டங்கள்லாம் தெரியுமில்ல, அதனால செய்வார் அப்படிங்கிறது இருக்குது.
திமுக.
எதை வச்சு சொல்றீங்க?
நான் களப்பணி ஆற்றியிருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 3 ஊராட்சி களப்பணி ஆற்றியிருக்கேன். எல்லாமே வந்து 80%, 69% இது. எங்கள் ஊரில் ஒரு ஒரு ஊர்லேயும் வந்து 1400 ஓட்டு. அதில் வந்து 900 ஓட்டு பதிவு. அதில் வந்து கண்டிப்பாக 600 ஓட்டு ஒரு ஒரு ஊராட்சியிலும் திமுக பதிவாச்சு.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
கொடுக்கல, கண்டிப்பாக கொடுக்க முடியாது. எப்படி கொடுக்க முடியாது? ஃபுல்லாக வந்து தேர்தல் இது எல்லாத்தையும் என் வண்டியே ஒரு டெய்லி செக் பண்ணுவாங்க. நான் ஊராட்சி மன்ற தலைவர், டெய்லி செக் பண்ணுவாங்க. ஆஃபீஸ் அப்படி போகலாம் செக் பண்ணுவாங்க. எப்படி கொடுக்க முடியும் காசு? 500 ரூபா கொடுக்க முடியாது. 200 ரூபா இன்னும் நிறைய கட்டு ஏற்றணும். எப்படி கொடுக்க முடியும்? 2000 ரூபா நோட்டு இல்லை.
வருஷம் ஒரு தேவைன்றது அது ஒன்று தானே. அதுதான்
இன்னும் சிறப்பாக இருக்கும். Congress உடைய மேலே இருக்க கூட்டணி வந்து நம்மளுக்கு வந்து இந்தியா கூட்டணி வந்து நம்ம நிறைய ஒர்க் பண்ணுவாங்க, நிறைய வேலை தருவாங்க, வேலை செய்வாங்க. அதே மாதிரி மக்களுக்கும் நல்லதாக நினைக்கும். பாசிசாவுடைய இது வந்து இங்கே ஈடுபடாது, அவ்வளோதான்.
இந்த இடம் மத்தியில rahulgandhi வாய்ப்பு
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அவரும் ஒரு 150 சீட்டு வருவார், அவ்வளோதான் bjp. கண்டிப்பாக மீதி எல்லாம் எல்லாத்துலேயும் எம்எல்ஏ எல்லாம் அடித்து அனுப்புறதான்.
செயல்பாடு நல்லா தான் இருக்குது. அவர் கட்சி வரைக்கும் இதே மாதிரி தனித்து நின்னா அவருக்கு வருங்காலம் எதிர்காலம் நல்லா இருக்கும். எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாமல் கடைசி வரைக்கும் வந்தால் நல்லா இருப்பார். இளைஞர்கள்லாம் நல்லா உசுப்பேத்தி கட்சியை வளர்க்குறாரு. அவங்க கேண்டிடேட் எல்லாமே 70% இளைஞர்கள் இருக்காங்க.
எப்படி அவரால் மட்டும் தனித்து போட்டியிட முடியும்?
தைரியம் தான், தன்னை தைரியம் தான். இப்போ ஒரு சினிமாவில் டைரக்டர் சாதிக்கணும்னா தைரியம் வேணும் இல்லையா? அந்த மாதிரி அவர் சினிமாலேருந்து வந்தவர். அவர் ஆரம்பத்துலேருந்தே தைரியமான ஆள். எதையும் போல்ட்டாக எல்லாரும் விமர்சிக்கக்கூடிய தைரியம் இருக்குது அவருக்கு, மற்றவங்களுக்கு இல்லை.
மற்றவங்களுக்கு இல்லைன்னா பணங்க இதெல்லாம் காசெல்லாம் வாங்காமல் கூட்டணி இருக்கணும். இப்போ மற்றவங்களா இருந்தால் உடனே குறுகிய காலத்தில் பதவிக்கு வரணும்னு கூட்டணிக்கு போவாங்க, பணம் சம்பாதிப்பாங்க, வேறு மாதிரி இருப்பாங்க, அந்த தைரியத்தில் இருப்பாங்க. இவரோட தைரியம் வந்து நம்ம வருங்காலம் நம்மளுக்கு என்றைக்கா இருந்தாலும் மக்கள் ஒரு நேரத்தில் நம்மளுக்கு ஓப்பு கொடுப்பாங்க, அந்த தைரியத்தில் பிரச்சாரம் பண்ணி கேண்டிடேட்டை நிறுத்தி வச்சு எலெக்ஷன் சந்தித்து ஓட்டு கேட்குறாரு. பேச்சு ஓரளவு கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் சில நேரத்தில் வந்து ஆவேசமாக பேசுகிறாரு, அது மக்களிடையே ஈடுபடுது.
சரிஞ்சிச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். இப்போ கண்டிப்பாக ஜூன் 6ஆம் தேதி தான் நியூஸ் சொல்லுவார் பாருங்க.
நல்லா சிறப்பாக தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் கேட்குற ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் பதில் சொல்ல முடியல எதிர்கட்சியால். அவர் கேட்கறதெல்லாம் நியாயமாக தான் சார் இருக்கு. அவர் வரலாம், அவருக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அவர் நிறுத்தின கேண்டிடேட் 40 பேருமே பயங்கரமாக படித்தவங்களா தான் இருந்தாங்க. அதுலேயும் பெண்களுக்கு சமமாக கொடுத்துருக்காரு. ஓகே, அவருக்கு நல்லா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மக்கள் தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். மக்கள் எப்படி செயல்படுவாங்கன்னு தெரியல.
இப்போ 40 தொகுதியில் அவர் எத்தனை தொகுதி ஜெயிப்பாருன்னு?
எத்தனை தொகுதி ஜெயிப்பாருன்றதை விட அவர் ஓட்டோட சதவீதம் அதிகமாகுன்றதை பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இல்லாமல் எதுவும் ஜெயிக்க முடியாது. ஆனால் இவரோட பவர் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகணும். எதிர்த்து பண்ணுறாருன்னா நியாயமான கேள்வி தானே கேட்குறாரு. கரெக்டாக கேட்குறாரு, ஆனால் அதுக்கான பதில் கிடைக்கல. ஆனால் இங்கே பணபலம் தான் செயல்படும். எதிர்த்து போட்டிடுறாருன்னா அது வந்து மக்கள் மேலே நம்பிக்கை வச்சு தான் போட்டிடுறாரு. அந்த மக்கள் தான் அவருக்கான அங்கீகாரத்தை கொடுக்கணும். பொறுத்திருந்து பார்ப்போம் 2026 என்ன நடக்குது. இந்த எலெக்ஷன்ல ரிசல்ட்டே தெரியும் அவர் எப்படி அவரோட கட்சி எப்படி டெவலப் ஆயிருக்குன்றது.